தருவாராம். அது சுப்பிரமணியரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சுப்பிரமணியர் அவ்வளோ ஒரு சிறப்பானவர். நம்ம எல்லா சாமியும் கும்பலாம் எல்லாருமே எல்லாமே தருவாங்க. ஆனால் முருகப்பெருமான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தையை போல, குழந்தைகிட்ட எது கேட்டாலும் கொடுத்துரும். எப்படி புது புதுசாக ஒரு ஆள் போகிறோம் அப்படின்னா போய் கேட்டோம்னா கொடுக்காது, அழுகும். ஆனால் இதே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் விளையாண்டுட்டு கூட எல்லாம் பழகுனதுக்கப்புறம் என்ன பண்ணும், பத்து பொம்மை வச்சிருந்தாலும் எடுத்து நம்மளுக்கே கொடுக்கும். முருகப்பெருமான் அழு அழுக மாட்டார், நம்மளை அடிச்சு போடுவார். அவரை போய் திட்டினோம் அப்படின்னா நம்மளை அடிச்சு போடுவார். அப்பேற்பட்ட முருகப்பெருமான்கிட்ட நம்ம மனம் விட்டு கேட்குறப்ப எல்லாமே கிடைக்கும். அதுல இந்த மிக சிறப்பான பூஜை அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்ரு சம்ஹார திருஷ்டி அப்படிம்பாங்க. அந்த சத்ரு சம்ஹார திருஷ்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆறுநூறு அர்ச்சனை வரும். அந்த ஆறுநூறு அர்ச்சனை அர்ச்சனையிலையும் சரவண பவ வனபவ சர அப்படின்னு சொல்லி ஐம்பது ஐம்பது அர்ச்சனையா பிரிச்சு பூஜை நடக்கும். அதெல்லாம் நட நடக்கிறச்ச ஒவ்வொரு நைவேத்தியம் ஆறு முகத்துக்கும் ஆறு நைவேத்தியம் பண்ணி எல்லாமே சிறப்பாக நடக்கும். இந்த சத்ரு சம்ஹார் முருகப்பெருமானுக்கு உகந்த ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படின்னா சரவண பவ அப்படிங்கிற ஒரே வாக்கியத்துல முடிச்சிடலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறுநூறு ஆறுநூறு அர்ச்சனையா நம்மளுக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ஆறுநூறு அர்ச்சனை படிச்சோம் அப்படின்னாலே மிக மிகப்பெரிய சிறப்புங்க. அதுவும்.